அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களில் நான் இன்று நாம் காணப்போவது ஒரு ஆங்கில புதினத்தை பற்றி. இது வந்து அமெரிக்க எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து கியூபாவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கதை வந்து the the old man and sea அப்படிங்கிற பேர் தலைப்பு. தமிழில் வந்து கிழவனும் கடவுள் கடல் கடலும் கிழவனும் கடலும் அப்படிங்கிற தலைப்பில் வந்திருக்குது. இந்த கதையில் வந்து ஒரு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. ஒரு நாலு கேரக்டர் தான் வரும். சாண்டியாகோ அப்படின்ற ஒரு வயதான மீனவர், அவரோட உடனே வந்து ஒரு சின்ன வயசு பையன் மனோலின்னு சொல்லி, மர்லின் ஒரு மீன், ஒரு அப்புறம் நாலு சார்க்கு, இதுதான் ஒரு கேரக்டரு. இந்த சாண்டியாகோங்கிறவர் ரொம்ப வயசானவர். ஆனால் மீன் பிடிக்கிறதே பெரிய தொழிலாக கொண்டவர். இப்போ ஹவானாவில் கியூபாவில் ஹவானாங்கிற தீவில் வந்து மீன் பிடிக்க போவார். அவங்க வந்து தூண்டில் போட்டு தான் மீன் பிடி.